Hey guys, welcome back to our channel Karaikudi Vlogger. So இன்றைக்கி நம்ம எங்கே போகிறோம் அப்படின்னு சொல்லி வந்து பார்த்திங்கன்னா, நம்ம திருச்சியில் இருக்கக்கூடிய உச்சி பிள்ளையார் கோயிலுக்கு போக போகிறோம். ஸோ அது போக வந்து பார்த்திங்கன்னா, இங்கேருந்து அப்படியே உச்சி பிள்ளையார் கோயில் போயிட்டு அங்கேருந்து அப்படியே ஸ்ரீரங்கம், அதுக்கப்புறம் நம்ம சமயபுரம் மாரியம்மன் இந்த கோயிலுக்கு வந்து போக போகிறோம். ஸோ ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பார்த்திங்கன்னா நம்ம டூ வீலரில் தான் வந்து ட்ராவல் பண்ண போகிறோம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காகவும் யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது கூடவே இருக்கக்கூடிய பெல் ஐக்கனில் ஆளுங்கிற ஆப்ஷன் இருக்கும். ஸோ அதையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஸோ இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ரகமா பேர் இருக்கும் இடங்களில சொக சொகமா சொல்ல ஒரு பேர் தானே அலையலையா வீடு இருக்கும் உலகத்துல, கலை கலையா வீடு இருந்தா அதுதான்டா காரை. தானானே என் பாட்ட கேளுதான்.
ஸோ டைம் வந்து பார்த்திங்கன்னா ஆ த்ரீ ஃபிஃப்டி ஃபைவ் ஆகுது. ஸோ நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஷார்ப்பாக இங்கேருந்து நாலு மணி நாலே காலுக்கு வந்து கிளம்பிடுவோம். ஸோ வீட்டிலேருந்து வந்து பார்த்திங்கன்னா இங்கேருந்து நம்ம திருச்சி வந்து போக போகிறோம். ஸோ டூ வீலரில் தான் வந்து போக போகிறோம். ரெண்டு வண்டி வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து போக போகிறோம். நான், அம்மா, அப்பா, மச்சான். ஸோ ரெண்டு வண்டி வந்து போக போகிறோம். இங்கேருந்து வந்து பார்த்திங்கன்னா vlog அப்படியே வந்து கண்டினியூ பண்ணுறேன். ஸோ ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு குளிச்சுட்டு வந்துடுறேன். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ரெடி ஆயாச்சு. ஸோ வண்டி எடுத்துகிட்டு நான் கிளம்ப வேண்டியதுதான். ஸோ நான் அடுத்தடுத்து வந்து பார்த்திங்கன்னா வண்டியில் போயிட்டு வந்து vlog continue பண்ணுறேன்.
இப்போ வந்து பார்த்திங்கன்னா வண்டி ரெண்டையும் ரெடியாக எடுத்து வச்சாச்சு. ஸோ வெளியில் எடுத்து வச்சுட்டு வண்டி ஸ்டார்ட் பண்ணி கிளம்ப வேண்டியதுதான். கைஸ், இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஊர்லேருந்து கிளம்பியாச்சு. ஸோ இங்கேருந்து நம்ம டேரெக்டாக திருச்சி வந்து போயிடுவோம். ஸோ போயிட்டு அங்கே உங்களுக்கு ஃபுல்லாக வந்து வீடியோ எடுக்கிறேன். என்னால் முடிஞ்ச அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா வீடியோ வந்து கவர் பண்ணுறேன்.
ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா பெட்ரோல் பங்க் வந்து ரீச் பண்ணியாச்சு. ஸோ வண்டியில் வந்து பெட்ரோல் போட்டாச்சு. டைம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ five o'clock five twenty வந்து ஆகுது. ஸோ பொறுமையாக வந்து அப்படியே ஹைவேலேருந்து வீடியோ கண்டினியூ பண்ணுறேன்.
இந்த விடிய காலையில் வந்து பார்த்திங்கன்னா வண்டி எடுத்துகிட்டு போகிறதே ஒரு தனி ஃபீலாக இருக்கும். அந்த மாதிரி தான் வந்து பார்த்திங்கன்னா எனக்கும் வந்து தோணுச்சு. அவ்வளோ சில் கிளைமேட்டில் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வண்டியில் போனது சூப்பராக வந்துருந்துச்சு. ஸோ அந்த வியூவை ரசிக்கிறதே தனியாக இருந்துச்சு. ஸோ இப்போ டைம் வந்து பார்த்திங்கன்னா சிக்ஸ் ஓ கிளாக் ஆயிடுச்சு. டீ கடையில் வந்து பார்த்திங்கன்னா பேக்கரியில் வந்து டீ சாப்பிடணும். ஸோ டீ சாப்பிட்டு அப்படியே ஒரு சின்ன ரெஸ்ட் எடுத்துகிட்டு தம்பிக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பிஸ்கெட்டை போட்டு போயிட வேண்டியதான். ஸோ
ஸோ இங்கேருந்து அப்படியே வந்து கிளம்ப வேண்டியதான்.
கைஸ், இந்த நாய்க்குட்டியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இங்கே சுற்றிட்டு இருந்துச்சு. நம்ம பிஸ்கெட் வாங்கி போட்டு அப்படியே வந்து கிளம்பியாச்சு. ஸோ அதுக்கு தான் வந்து பார்த்துட்டே இருக்குது. திருச்சி ஏர்போர்ட் வந்து பார்த்திங்கன்னா இப்போ புதுசாக வந்து கட்டிகிட்டு இருக்காங்க இந்த சைடு. நாங்களே இப்போ தான் வந்து ஃபஸ்ட் டைம் வந்து பார்க்குறோம் திருச்சி ஏர்போர்ட் புதுசாக கட்டுறதை. ஸோ திருச்சி வந்து நம்ம ஊருக்கு பக்கத்தில் தான் வந்து இருக்குது. மோஸ்ட்டாக வந்து பார்த்திங்கன்னா பழைய ஏர்போர்ட் தான் வந்து நம்ம ரோட்டில் போயெல்லாம் வந்து பார்த்துட்டு போவோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா புதுசாக வந்து திருச்சி ஏர்போர்ட் வந்து கட்டிகிட்டு இருக்காங்க இந்த சைடு. அது அந்த அளவுக்கு வந்து கவர் பண்ண முடியல. நான் ஓரளவு வந்து வீடியோஸ்லாம் வந்து எடுத்திருக்கேன், நீங்களே வந்து பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குங்கிறத. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம அப்படியே ஏர்போர்ட் வழியாக தாண்டி போயிட்டே இருக்கோம் கோயிலுக்கு. ஃபஸ்ட்டு போனோடனே வந்து பார்த்திங்கன்னா நம்ம உச்சி பிள்ளையார் கோயிலுக்கு தான் வந்து போக போகிறோம். அங்கே போயிட்டு வீடியோ வந்து கண்டினியூ பண்ணுறாங்க. ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம உச்சி பிள்ளையார் கோயிலுக்கு வந்து என்ட்ரி ஆயிடுச்சு. ஸோ இதான் வந்து பார்த்திங்கன்னா என்ட்ரி, தாயுமான சுவாமி அப்படின்னு போட்டிருக்கு திருக்கோயில்னு. இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூணு கோயில் இதுக்குள்ளேயே வந்துட்டு இருக்குது. மேலே தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பிள்ளையார் கோயில் வந்து இருக்குது. நம்ம ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா என்ட்ரன்ஸில் போயிட்டு செப்பல்லாம் கழட்டிட்டு அர்ச்சனை வாங்கிட்டு அப்படியே உள்ளே கண்டினியூ பண்ணுறேன். என்ட்ரன்ஸ்லேயே வந்து பார்த்திங்கன்னா கடையெல்லாம் வந்து இருக்குது, நிறைய கடை வந்து இருக்குது. மேலே வந்து பார்த்திங்கன்னா மாணிக்க விநாயகர் கோயில் வந்து இருக்குது. இங்கிட்டலாம் வந்து பார்த்திங்கன்னா என்ட்ரன்ஸ்லேயே செப்பலும் வந்து கழட்டிடலாம் இங்கே. ஸோ செப்பலை வந்து கழட்டிடுவோம் நம்ம. கழட்டி இங்கே டோக்கன்லாம் வந்து கொடுப்பாங்க. அது போக வந்து அர்ச்சனை தரிசனம் இதெல்லாம் வந்துட்டு நீங்கள் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்து இதில் பார்த்துக்கலாம் எத்தனை மணிக்கு பண்ணுறாங்க அப்படிங்கிறத. ஸோ இது எல்லாமே வந்து போட்டிருப்பாங்க. இது எல்லாமே கோயிலோட பொறுப்பில் வந்து இருக்குது. இங்கே வந்துட்டு நீங்கள் இது பண்ணிக்க வேண்டியதான். நான் கீழே சாமி கும்பிட்டு உள்ளே போயிட்டு அப்புறம் கண்டினியூ பண்ணுறேன். ஸோ வீடியோ உள்ளே போயிட்டு அப்படியே எடுக்கிறேன். கண்டிப்பாக வயசானவங்களாம் வந்தால் ஏறுறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். ஸோ அந்தளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே செங்குத்தாக தான் வந்து இருக்கும். ஏறிட்டாங்கன்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். எல்லாருமே வந்துட்டு பார்த்திங்கன்னா வெளியூர்லேருந்து தான் வந்து கோயிலை விசிட் பண்ண வராங்க. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா திருச்சிக்கு ஒரு ஒரு எப்படி சொல்கிறதுனா ஒரு பொக்கிஷமான ஒரு விஷயம் உச்சி பிள்ளையார் கோயில்லாம். அந்தளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக மலையிலே அந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா இந்த கோயிலை வந்து கட்டியிருக்காங்க. இன்னும் சொல்ல போனால் வந்து பார்த்திங்கன்னா அந்த காலத்தில் இப்போயாச்சும் வந்துட்டு பார்த்திங்கன்னா ஜேசிபி பொக்லின்னு அந்த மாதிரி நிறையா இருக்குது. அந்த காலத்தில் எதுவுமே இல்லாமல் இந்த அளவுக்கு ஒரு பிரம்மாண்டமாக நம்மளும் தமிழ்நாட்டில் எத்தனையோ கோயில் வந்து பார்த்துருக்கோம், யோசித்து பார்த்துருப்போம். ஸோ அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா கோயில் வந்து இருக்குது.
ஸோ கைஸ், ஒரு வழியாக ஏறி வந்தாச்சு. கீழெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வீடியோ எடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. அதனால் வீடியோஸ் வந்து எடுக்கலை. ஸோ பின்னாடியெல்லாம் தெரியும்னு சொல்லி நினைக்கிறேன். ஸோ நான் வந்து கிட்டத்தட்ட ஒரு பத்து பதினஞ்சு வருஷம் ஆச்சு. ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் இப்போ தான் வரேன் திரும்பவும். மேலே போயிட்டு அப்படியே ரிட்டன் வந்துட்டு அப்படியே கண்டினியூ பண்ணுறேன்.
இங்கேருந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்ரீரங்கம் வந்து தெரியும். ஸோ அரௌண்டு வந்து பார்த்திங்கன்னா இங்கேருந்து ஒரு எயிட் பாயிண்ட் செவன் கிலோமீட்டரோ சம்திங் வந்து இருந்துச்சு. அவ்வளோ தூரம் தான் வந்து இருந்துச்சு. ஆனால் அந்த கோபுரம் வந்து இங்கேருந்து பார்க்கையிலே அவ்வளோ பிரம்மாண்டமாக வந்து தெரிஞ்சிச்சு. பனிமூட்டம் அதிகமாக இருந்தனால அந்த அளவுக்கு வந்து தெரியல. இங்கேருந்து நம்ம அடுத்து ஸ்ரீரங்கம் தான் வந்து போக போகிறோம். ரூட் வந்து ஒரு ஐயா வந்து சொல்லிட்டு இருந்தார்.
கண்டிப்பாக யார் வந்தீங்கனாலும் இங்கேருந்து வியூவை வந்து ரசிக்கலாங்க. அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா வியூலாம் வேறு லெவலில் இருந்துச்சு. ஸோ ஒரு பார்க்கவே வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பராக வந்து காலையில் வந்துட்டு கோயிலுக்கும் வந்துட்டு அந்த வியூவையும் பார்க்குறப்ப ஒரு செம ஹாப்பியாக வந்து இருந்துச்சு.
ரொம்ப டல்லாக இருக்கு மாதிரி இருக்கும். பிரைட்னஸ் கம்மியாக இருக்குது.
இப்போ வந்து பார்த்திங்கன்னா சாமி கும்பிட்டு வந்து கிளம்பியாச்சு. அப்படியே அடுத்தடுத்து வந்து போக வேண்டியது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஸ்ரீரங்கம் வந்து போக போகிறோம். ஸோ அப்படியே போயிட்டு அங்கே எங்கேயாச்சும் ஒரு ஹோட்டலில் சாப்பிட்டு, நான் சாப்பிடல, சாப்பிட்டு vlog வந்து கண்டினியூ பண்ணுறேன். யாரோ வந்து பார்த்திங்கன்னா சாப்பிட்டு அதை அந்த சைடில் வந்து தூக்கி போட்டிருக்காங்க. அதை வந்துட்டு அணில் வந்து அழகாக சாப்பிட்டுக்கிட்டு இருந்துச்சு. அதுங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சுற்றி அங்கங்கே வந்துட்டு அணில், குரங்கு நிறையா வந்து சுற்றி தெரிஞ்சுக்கிட்டு இருந்துச்சு. ஸோ அதுவும் பார்க்குறப்ப ஓரளவு நல்லா இருக்குது. பட்டு இதெல்லாம் கொஞ்சம் டேஞ்சரஸான இடங்கிறனால கொஞ்சம் நம்மளும் பாதுகாப்பாக தான் இருக்கணும். மற்ற நாளில் வந்து பார்த்திங்கன்னா கூட்டம் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கும். விசேஷ நாளில் வந்து பார்த்திங்கன்னா கூட்டம் அதிகமாக இருக்கிறப்ப இந்த ஷெட்டு வழியாக தான் வந்து க்யூ வந்து போயிட்டுருக்கும். க்யூவில் நின்று தான் வந்து சாமி கும்பிட்ற மாதிரி இருக்கும். அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா க்ரௌடு அதிகமாக இருக்கும். ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா மெயினாக நீங்கள் சாமி கும்பிட வர்றதோ தவிர்த்துட்டு வந்து பார்த்திங்கன்னா இங்கே இருக்கிற ஆர்கிடெக்சர்லாம் வந்து நீங்கள் நல்லா வந்து வியூ பண்ணி பார்க்கலாம். எப்படி எப்படி கட்டியிருக்காங்க, எந்த அளவுக்கு கட்டியிருப்பாங்க அப்படிங்கிறத வந்துட்டு உங்கள் மைண்டில் வந்து யோசிச்சுட்டே இருக்கும். அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொன்றும் அவ்வளோ சூப்பராகவும் வித்தியாசமாகவும் இருக்கும் நீங்கள் பார்க்கவே. ஸோ நிறையா பேர் வந்து போயிருப்பீங்க, நானும் போயிருக்கேன்.
உடஞ்சுதான் இருக்கு.
பட்டு ரொம்ப நாள் கழிச்சு போகிறப்ப ஒரு தனி ஃபீலாக இருக்கும். ஒவ்வொரு கோயிலும் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஆர்கிடெக்சர் தான் வந்து பார்க்கவே வந்து ரொம்ப பிரம்மாண்டமாக வந்து இருக்கும். நீங்களும் கண்டிப்பாக வந்து விசிட் பண்ணுங்கள். ஒவ்வொரு கோயிலாக வந்து போங்க, பாருங்கள். அங்கே இருக்கிற ஒவ்வொரு சிலைங்களாக இருக்கட்டும், அந்த கோயிலோட வடிவம், இதெல்லாம் வந்து பார்த்து ரசிங்க.
போக முடியாது, கண்டுபிடிக்க மாட்டேங்கிறான்.
ஸோ கைஸ், இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம சாமி கும்பிட்டு முடிச்சாச்சு. ஸோ இங்கேருந்து நம்ம ஸ்ரீரங்கம் வந்து அப்படியே கிளம்ப வேண்டியதுதான். அங்கேருந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய சர்ச்சு வந்து ஒன்று இருந்துச்சு. ஸோ நல்ல பெருசாக வந்துருந்துச்சு, பார்க்கவே சூப்பராக வந்துருந்துச்சு. ரொம்ப பழமையான சர்ச்சுன்னு நினைக்கிறேன். ஸோ அங்கேயும் ஒரு நாளைக்கு நம்ம போய் விசிட் பண்ணி பார்ப்போம்.
ஒரு வழியாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஸ்ரீரங்கம் வந்தாச்சு. கோபுரத்தை பார்க்கவே வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ பிரம்மாண்டமாக வந்து இருக்குது. ஸோ எவ்வளோ ஹைட்டாக இருக்குன்னு நீங்களே வந்து நேரில் பார்க்குறதா இருந்தால் உங்க உங்களுக்கு வந்து தெரியும், அந்த ஃபீல் இருக்கும். சொல்ல வார்த்தையே வந்து இல்லை. இதோட நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூணாவது தவணை வந்து ஸ்ரீரங்கம் வந்து வரேன். அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த கோபுரத்துக்காண்டியே வந்து வரலாம், அவ்வளோ அழகாக இருக்கும் பார்க்கவே. இந்த மாதிரி கோபுரம் ஆர்ச் வந்து பார்த்திங்கன்னா நம்ம லாஸ்ட்டாக மூணு வந்து கடந்து போகணும். ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா பெருசாக இருக்கும். அடுத்து வந்துட்டு பார்த்திங்கன்னா ஒரு மூணு கோபுரம் வந்துட்டு தொடர்ந்து சின்னதாக வந்து வரும். இந்த மூணு கோபுரத்தையும் தாண்டினக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு கோபுரம் வந்து அதான் வந்து பார்த்திங்கன்னா கோயிலோட வந்து ஆர்ச்சு. ஸோ அதான் ஃபஸ்ட்டு ஆர்ச் கோபுரம். இந்த மாதிரி இந்த சைட்லேருந்து மூணு, அந்த சைட்லேருந்து ரெண்டு இருக்கும் லெஃப்ட் சைடில். அடுத்து இன்னொரு சைடில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு இருக்கும். ஸோ ட்ரோன் ஷாட்டில் வந்து பார்த்திங்கன்னா நல்லா கிளியராக வந்து புரியும், எக்ஸ்பிளைன் பண்ணலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஃபுல்லாக வந்துட்டு இதெல்லாம் மெயினாக இருக்கும். இன்னொரு கோயிலுக்குள்ளே இருக்கிறது தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம மெயின் ஆர்ச்சாக இருக்கும். ஸோ கோயிலுக்குள்ளே போகிறதா இருக்கும். இதெல்லாம் டூ வீலரு இந்த மாதிரி கடை, மார்க்கெட்டு இந்த மாதிரிக்குள்ளே ஆர்ச்சாக வந்திருக்கும். அதனால் நம்ம அந்த மெயின் ஆர்ச்சுக்கு போயிட்டு டூ வீலர் அங்கே பார்க் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து கோயிலுக்குள்ளே டேரெக்டாக போக ஆரம்பிச்சிடலாம். ஒரு வழியாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம மெயின் கோபுரத்துக்கு வந்து வந்தாச்சு. நம்ம லாஸ்ட்டாக கடந்து வந்த அந்த மூணு கோபுரம் வந்துட்டு ஸ்டார்டிங்லேருந்து வரும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஸ்ரீரங்கா ஸ்ரீரங்கா ஸ்ரீரங்கான்னு போட்டிருக்கும். இதான் வந்து பார்த்திங்கன்னா மெயின் கோபுரம். இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உள்ளே வந்து கேமரா not allowed. நான் முடிஞ்ச அளவுக்கு என்னால் முடிஞ்ச அளவுக்கு வீடியோ எடுக்க ட்ரை பண்ணுறேன். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா க்யூவில் வந்து உட்காந்தாச்சு. ஸோ ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா க்யூ தான். க்யூவில் வந்து உட்காந்தாச்சு. ஸோ ஒன்பதரைக்கு மேலே தான் வந்து பார்த்திங்கன்னா நட வந்து திறப்பேன் அப்படின்னு வந்து சொல்லிட்டாங்க. ஸோ கைஸ், ஒரு வழியாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம சாமி வந்து கும்பிட்டாச்சு. செம கூட்டங்க உள்ளே. க்யூவில் என்ன சாமி கும்பிட்டு முடிச்சாச்சு.
ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஸ்ரீரங்கத்தில் வந்து சாமி கும்பிட்டாச்சு. ஸோ கூட்டம் பயங்கரமாக இருந்துச்சு. ஸோ நீங்களே பார்த்துருப்பீங்க க்யூ எவ்வளோ இருக்குன்னு. ஸோ வீடியோ உள்ள நாட் அலௌடுங்கிறனால எடுக்க முடியல. ஸோ அவுட்ரு மட்டும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து கிளியராக வந்து காமிக்கிறேன்.
ஸோ அங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஐயா வந்து என்னமோ பண்ணிகிட்டு இருந்தார். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு துணி பை வந்து எடுக்கிறதுக்கு ஒரு ஏடிஎம் மிஷின் மாதிரி வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எலக்ட்ரிக் வெஹிக்கிளு அதுவாக இருக்கட்டும், ஏடிஎம்மு, நிறைய ஃபெசிலிட்டிஸ் வந்து பண்ணியிருக்காங்க. அது ஒரு நல்ல விஷயம். இதில் வந்து பார்த்திங்கன்னா தரிசனம் டைம் வந்து போட்டிருக்கோம், எத்தனை மணி டு எத்தனை மணி வரையும் அப்படிங்கிறத ஃபுல்லாக டீட்டெயிலாக நிறையா வந்து கொடுத்துருக்காங்க. அது ஒரு நல்ல விஷயம். ஸோ கைஸ் ஃபைனலாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இங்கேருந்து கிளம்பியாச்சு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சமயபுரம் மாரியம்மன் கோயிலுக்கு வந்து போக போகிறோம். இங்கேருந்து.